Hi friends, welcome to அன்பு இல்லம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பச்சரிசி மாவில் செய்கிற கேரளாவோட ஸ்பெஷலான மணிப்புட்டு, நம்ம ஊர் ஸ்பெஷல் வந்து பால் கொழுக்கட்டையும் சாதாரண பிடி கொழுக்கட்டையும் தான் நான் வந்து சோள மாவை வச்சு செஞ்சேன். அந்த வீடியோ அப்படியே உங்களோட ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா சோள மாவு வந்து 1.5 கப் எடுத்துருக்கிறேன். அதில் வந்து நம்ம 1.5 கப்புக்கு 2 கப்பு நல்லா கொதிக்கிற தண்ணி ஊற்றிட்டு நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிணைஞ்சிக்கோங்க. உருண்டை பிடிக்க வரணும். கையில் வச்சு உருண்டை பிடிச்சோம்னா உருண்டை பிடிக்க வரணும். இந்த மாதிரி வரணும் உருண்டை பிடிக்கிறதுக்கு. இப்போ இந்த கன்சிஸ்டன்சி ஓகே. இது வந்து நம்ம வந்து மணிப்புட்டு செய்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். அப்புறம் நம்ம வீட்டில் இந்த பிள்ளைகள்லாம் பார்த்திங்கன்னா சும்மா இருப்பாங்கள்ல, அவங்கள அப்படியே உட்கார வச்சுருங்க உருண்டை பிடிக்கிறதுக்கு. ஏன்னா நம்ம அடுத்த வேலையை பார்க்கலாம் இல்லையா, அதனால தான். மணிப்புட்டுக்கு இந்த மாதிரி குட்டி குட்டியாக உருண்டை பிடிச்சிக்கணும். கொஞ்சம் கொஞ்சம் பெரிய பெரிய உருண்டைகளாக இருந்தது, அதையெல்லாம் நான் எடுத்து வச்சுட்டேன். சின்ன உருண்டைகளை மட்டுமே நம்ம எப்போவுமே வீட்டில் குழாப்புட்டு பாத்திரம் வச்சுருப்போம்ல, அதில் தேங்காய், அதுக்கப்புறம் நம்ம மணிப்புட்டுக்கு செஞ்சு வச்சுருந்த உருண்டைகளை எல்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் தேங்காய், ஒரு ஸ்பூன் பீட்ரூட் திருவல், ஒரு ஸ்பூன் வந்து கேரட் திருவல், இந்த மாதிரி இடையில இடையிலையும் நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கலாம். அது இன்னும் நல்லாவே இருக்கும். நான் வந்து தேங்காய் திருவல் மட்டும்தான் சேர்த்தேன். அதுக்கப்புறம் நம்ம குழாப்புட்டு பாத்திரத்தை வச்சுக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி விட்டுட்டு ஸ்லோவாக ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ஹை ஸ்பீடில் வேண்டாம். ஒரு 5லேருந்து 8 நிமிஷத்துக்குள்ளே குழா புட்டு நல்லா வெந்துடும். இது எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான். நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பச்சரிசி மாவில் செய்யும்போது அந்த கன்சிஸ்டன்சி வந்து நல்லா ஒட்டி வரும், பசவு இருக்கும் அந்த அரிசியில். சோள மாவில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த பசவு கிடையாது, அதனால் கொஞ்சம் ட்ரையாக தான் இருந்தது. பெஸ்ட்டு வந்து எனக்கு பச்சரிசி மாவு வந்து தோணுச்சு. இதுதான் பார்த்திங்கன்னா கேரளா ஸ்பெஷல் மணிப்புட்டு. நான் வந்து அடுத்து பச்சரிசி மாவில் இது மாதிரி செய்யலான்னு ட்ரை பண்ணேன். சோள மாவு இருந்ததுனால செஞ்சேன். பட் பரவாயில்ல, ஓரளவுக்கே நல்லா தான் இருந்தது, நல்லா வந்தது. சாப்பிட்றதுக்கு நான் வந்து இதை எப்படி யூஸ் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா பார்த்துட்டே வாங்க, அதையும் சொல்கிறேன். எனக்கு மீதி இருந்த மாவுலையெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம எப்போவுமே செய்கிற பிடி கொழுக்கட்டை தான் செஞ்சு பார்த்தேன். சரி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், மக்காச்சோள மாவில் பிடி கொழுக்கட்டை நல்லா வருதான்னு பார்க்கலான்னு தான் 1.5 கப், அதே 1.5 கப் மாவும் ஒரு கப் அளவுக்கு கரும்பு சர்க்கரையை கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து இனிப்பு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு கரும்பு சர்க்கரையை கரைச்சி சேர்த்துக்கலாம். நல்லா கலக்கி விட்டுறலாம். இதுவுமே பார்த்திங்கன்னா நம்ம வந்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு தான் இந்த மாவுமே நம்ம பிணைய போகிறோம். ரெண்டும் ஒரே மாவா அப்படின்னா கிடையாது. இப்போ மணிப்புட்டு செய்கிறதுக்கு தனியாகவும் இதுக்கு தனியாகவும் தான் நான் பிணையிறேன்.
நல்லா பிணைஞ்சிட்டு நம்ம உருண்டை எடுத்து கையில் பிடிச்சி அப்படியே விரல் பதிச்சு எடுத்தோம்னா பிடிக்க வரணும். இந்த கன்சிஸ்டன்சி இந்த கொழுக்கட்டைக்கு ஓகே. நம்ம வேணால் இந்த மாதிரி உருண்டை பிடிச்சுமே நம்ம வேக வச்சு சாப்பிட்லாம். அது வந்து இன்னுமே நல்லாவே இருந்தது. ஆனால் நான் வந்து இதை ட்ரை பண்ணலை. பட் உருண்டை பிடிச்சி பார்த்தேன், நல்லா வந்தது. அதுக்கப்புறம் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்து மறுபடியும் பிசைஞ்சிட்டு கொழா புட்டு, சாரி, இது வந்து கொழுக்கட்டை செய்கிறதுக்கு நம்ம பாத்திரம் வச்சுருப்போம்ல, இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு எடுத்துட வேண்டியதுதான். நாமல்னு சொல்லுவோம். எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா இதுக்கு பேர் நாமல் அப்படின்னு சொல்லுவாங்க. வழக்கமாக இது வந்து கொழுக்கட்டைன்னு எல்லாருமே சொல்லி பழகியாச்சு. நம்ம வந்து கையில் வச்சு 4 விரல் வச்சு நாம்பி வேக வைக்கிறோம் பார்த்தீங்களா, அதனால தான் இது பேர் வந்து நாமல்னே சொல்லுவாங்க. அவ்வளோதான், நான் வந்து கொழுக்கட்டையெல்லாம் ரெடி பண்ணிட்டேன். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த மணிப்புட்டுக்கு உருண்டை பிடிச்ச உருண்டைகள் பெருசு பெருசாக எடுத்து வச்சுருந்தேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதையெல்லாம் நான் இப்படி ட்ரை பண்ணி பார்த்தேன். பசும்பால் இருந்தது, அதையே காய வச்சுட்டு எல்லாமே உருண்டைகள் எடுத்து வச்சிருந்தையெல்லாம் இது கூட சேர்த்துட்டேன். நம்ம கொழா புட்டு செய்யும்போது அந்த உதிரி உதிரியாக வந்துச்சு பார்த்தீங்களா, அந்த உருண்டைகளையுமே வந்து நான் பாலோடவே சேர்த்துட்டேன். பட் எனக்கு அந்த கொழா புட்டு வந்து பச்சரிசி மாவில் செஞ்சால் மட்டும்தான் கேரளா ஸ்பெஷல் மணிப்புட்டு நல்லா வரும். இது வந்து மணிப்புட்டு வந்து எனக்கு கொஞ்சம் சுமாராக தான் வந்தது. அந்த உருண்டையெல்லாம் பார்த்திங்கன்னா பால் கூடவே சேர்த்துட்டேன். சேர்த்து நம்ம ஊர் ஸ்பெஷல் பால் கொழுக்கட்டை மாதிரி பண்ணிட்டேன். அதுவே டேஸ்ட் வைஸ் சூப்பராக தான் இருந்தது. கொழுக்கட்டையெல்லாம் நல்லா வெந்துருச்சுங்க. அப்புறம் எடுத்து பிரித்தா நல்லா சாஃப்டாக டேஸ்ட்டும் நல்லா இருந்தது. மக்காச்சோளத்தில் செஞ்சதும் டேஸ்ட்டும் நல்லா தான் இருந்தது. இந்த மாதிரி ரெசிபி செய்யறதுக்கு அரிசி வந்து எனக்கு பெஸ்ட்டாக இருந்தது. மக்காச்சோளத்தை விட அரிசி மாவு தான் பெஸ்ட்டுன்னு நான் சொல்வேன். அப்போ தான் வந்து நமக்கு அந்த பக்குவம் வந்து கரெக்டாக கிடைக்கும். கொழுக்கட்டையெல்லாம் பார்த்திங்கன்னா பாலோடு நல்லா வெந்து வந்துருச்சு. இதுலேயுமே உங்களுக்கு வேணும்னா நம்ம வந்து தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் ஆட்டி அது கூடயும் செய்யலாம். நான் வந்து அன்னத்தன்னைக்கு கொஞ்சம் அவசரமாக ட்ரை பண்ணனால பால்லையே பசும்பால்லையே வேக வச்சு எடுத்துட்டேன். மூணுமே வந்து டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்தது. என்னென்ன செஞ்சேன் சோள மாவுலன்னு பார்த்தீங்கன்னா மணிப்புட்டு கொஞ்சம் சொதப்பலாக வந்தது. இன்னொரு தடவை நான் பச்சரிசி மாவில் செய்யலான்னு அதையும் வந்த வீடியோ உங்களோட ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறமா நம்ம ஊர் நாமல், அப்புறம் பால் கொழுக்கட்டை, இந்த மாதிரி 3 வெரைட்டி தான் செஞ்சுருந்தேன். இது மாதிரி செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.